Group four T N P S C polity class ten lesson number three நடுவண் அரசு பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது குடியரசுத் தலைவரை பற்றி. ஓகேவா? பகுதி ஃபைவ்ல சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவரும் வருவாங்க. பட் இதில் எவ்வளோ முடியுதோ நான் அவ்வளோ கவர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா, அதாவது பிவைக்கில் எப்படி கேட்பாங்கன்னா, மத்திய இது கேட்கப்பட்ட கேள்விதாங்க, மத்திய அரசின் தலைவர் அல்லனா நிர்வாக தலைவர் அப்படியும் கேட்பாங்க. அது யாரு அப்படின்னா குடியரசுத் தலைவர். இப்போ பிரதமரை எப்படி கேட்கலாம்னா, மத்திய அரசாங்கத்தின் தலைவர் அப்படின்னு கேட்டா பிரதமர். இது வந்து மத்திய அரசின் அரசின் தலைவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். அடுத்தது குடியரசை பற்றி சொல்லும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணுல குடியரசை பத்தி சொல்லி குடியரசுத் தலைவரை பத்தி சொல்லியிருக்காங்க. அங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுக்குன்னு சொல்லி ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும், அவர்தான் இந்தியாவை இந்தியாவின் நிர்வாகத்தை நடத்த வேண்டும். அதனாலதான் வந்து மத்திய அரசின் தலைவர் அப்படி இல்லைன்னா நிர்வாக தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் தான் இந்தியாவின் நிர்வாகத்தை நடத்த வேண்டும். யாரு? குடியரசுத் தலைவர். இவருக்குண்டான தகுதிகள் பார்த்தோம்னா முப்பத்தி ஐந்து வயது நிறைவா இருக்கணும், மக்கள் மக்களவையில் உறுப்பினராவதற்குண்டான தகுதியும் இருக்க வேண்டும். குடியரசுத் தலைவரை யார் பதவி ஏற்பு செஞ்சு வைப்பாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி ஏற்பு செய்து வைப்பார். படிச்சாலே உங்களுக்கு புரிய மாதிரி தான் எல்லாமே எழுதியிருக்கு. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி. அடுத்தது குடியரசுத் தலைவருடைய பதவி காலம் பார்த்தோம்னா ஐந்து ஆண்டுகள். ஆனா ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பதவிக்கு வேற யாரும் இல்லை அப்படின்னா இனியொருத்தங்க வரும் வரைக்கும், அடுத்தவர் பதவி ஏற்கும் வரை தொடரலாம். சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணின் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ நடுவண் அரசின் நிர்வாக அதிகாரங்களை அரசியல் அமைப்பின்படி செயல்படுத்துகிறார். அவ்வளவுதாங்க. நிர்வாக அதிகாரங்களை தெரிஞ்சிருச்சா? அதனாலதான் இங்க வந்து நம்மளுக்கு நிர்வாக தலைவர் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்தது நடுவண் நீதித்துறை, இது வந்து உச்ச நீதிமன்றத்தை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் ஒன் அதிகாரங்கள், அதாவது குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா மெயினாக வந்து மூணு நிர்வாக அதிகாரம் என்னன்னா நியூ டெல்லி, சிம்லா, அப்புறம் ஹைதராபாத். இந்த மூணு இடத்துலையும் வந்து நம்ம குடியரசுத் தலைவர் வந்து வருடத்திற்கு ஒரு முறை சென்று தன்னுடைய அலுவலக பணிகளை வந்து அவர் அங்கு மேற்கொள்ள வேண்டும். ஆக்சுவலா இது பார்த்தோன்னா நியூ டெல்லி, சிம்லா, இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு இடம் வந்து நார்த்ல இருக்கு, இன்னொரு இடம் வந்து சவுத்துல இருக்கு. ஸோ ஏன் வந்து இந்த மாதிரி நார்த் சவுத்துன்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துல போய் இவர் ஒர்க் பண்ணணும் இயர்லி ஒன்ஸ் அப்படின்னா, இதை எதை ஷோ பண்ணுது அப்படின்னா the unity of our country, நம்ம கண்ட்ரியுடைய ஒற்றுமை, and unity of our diverse cultures of nature, அதாவது கலாச்சாரத்தின் ஒற்றுமை. ஓகேவா? இப்போ நியூ டெல்லி வந்து ராஷ்டிரபதி பவன் சொல்லுவாங்க, சிம்லால இருக்கக்கூடிய பில்டிங்கை வந்து ரிட்ரீட் கட்டிடம் அப்படின்னு சொல்லலாம், ஹைதராபாத்ல இருக்கக்கூடியது ராஷ்டிரபதி நிலைமை நிலைமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நடுவண் சட்டமன்றமானது நாடாளுமன்றம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ நாடாளுமன்றம் அப்படிங்கிறது ரெண்டு இருக்கு, நம்மளுக்கு தெரியும், ராஜ்யசபா அப்புறம் லோக்சபா. இது வந்து நாளைக்கு ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம்.